காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் இறுதிக்கட்ட வாக்கு கேட்கும் பிரச்சார பேரணியை திமுக சார்பில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிடும் செல்வம் அவர்கள் இறுதி ஊர்வல பேரணியை மேற்கொண்டு அறிஞர் அண்ணா சிலைக்கும் கலைஞர் சிலைக்கும் மலர் மாலை அணிவித்து பிரச்சார பேரணியை முடித்துக் கொண்டார். தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவித்த நாள் முதல் பலதரப்பட்ட கட்சி வேட்பாளர்களை அறிவித்து ஓட்டு கேட்கும் பரப்புரையில் ஈடுபட்டு வந்திருந்த நிலையில் தேர்தல் ஆணையம் இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரையை 17-ஆம் தேதியில் முடித்துக் கொள்ள வேண்டும் என அறிவித்த நிலையில் கடைசி நாளான இன்று பல்வேறு கட்சிகள் தங்கள் பிரச்சார பேரணியை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் வேட்பாளராக அறிவித்த சிறுவேடல் செல்வம் என்பவர் இன்று இறுதிக்கட்ட பிரச்சார பேரணியை கங்கை கொண்டான் மண்டபம் அருகில் அமைந்துள்ள தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் மற்றும் கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து ஏராளமான கட்சி தொண்டர்கள் கட்சி கொடியை ஏந்தியவாறும் கட்சி தொண்டர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் முகப்படத்தினை முகமூடியாக அணிந்து பிரச்சார பேரணியை பேண்ட் வாத்தியங்களுடன் துவங்கினார். இந்த பேரணியானது செங்கை நீரோடை வீதி வழியாக பூக்கடை சத்திரம், பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையம், மூங்கில் மண்டபம் வழியாக காந்தி சாலையில் பேரணியின் போது கூட்டணி கட்சிகள் தொண்டர்கள் நடனமாடி மகிழ்ந்து கலைஞர் பவளவிழா மாளிகை அடைந்தனர். பின்பு கலைஞர் பவளவிழா மாளிகையில் அமைந்துள்ள அண்ணா சிலைக்கும் கலைஞர் சிலைக்கும் மலர் மாலை அணிவித்து பிரச்சார பேரணியை முடித்துக் கொண்டார்.
வாக்களிக்க வேண்டும் என்று உரிமையோடு கேட்டு வாக்குகளை கேட்டு வருகை தந்திருக்கின்றார். வியாபார பெருங்குடி மக்கள் சிந்தித்து பாருங்கள், 25 ஆண்டு காலமாய் இந்த மக்களுக்காக இதே ஊர்ல இருந்து உரிமையோடு அண்ணா பிறந்த மண்ணிலிருந்து வெற்றி கண்ட சின்னமான உதயசூரியன் சின்னத்துக்கு, உதயசூரியன் சின்னத்துக்கு ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளரான உங்கள் அன்பு சகோதரர் சிறுவேடல் கா. செல்வம் அவர்களை வெற்றி பெற செய்து நாடாளுமன்ற